තෙරුවන් සරණම්. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், வெசாக் தினம் வருகிறது. வெசாக் போய தினம் என்பது பௌத்தர்கள் கொண்டாடும் விசேடமான மங்களகரமான ஒரு தினம்தான் இந்த வெசாக் தினம் என்பது. அது ஏன் இப்படி மங்களகரமாக பௌத்தர்கள் கொண்டாடும் விசேட தினமாக கொண்டாடப்படுகிறது என்று பார்த்தால், புத்தர் அவர்கள் பிறப்பு, புத்த சுபாவம் அடைதல், பரிநிர்வாணம் அடைதல் என்கிற மூன்றும் ஒரே நாளில், அதாவது வெசாக் போய தினத்தில்தான் நடந்தது என்பதை நினைவு கூர்ந்து அந்த மங்களகரமான அந்த விசேடமான போய தினத்தை கொண்டாடுகிறார்கள். மிகவும் கோலாகலமாக எல்லா இடத்திலும் மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள், தானங்கள், தர்மங்கள் என்று பௌத்தர்கள் கொண்டாடும் சிறப்புமிக்க ஒரு விழாவாக இந்த வெசாக் தினம் இருக்கிறது. அப்போது இதில் நாங்கள் இதனூடாக சத்தியத்தை எப்படி காண்பது? பௌத்தர்கள் கொண்டாடும் இந்த வெசாக் தினம் என்பதை சாமானியமாக வெளிப்புறத்தில் இந்த கோவிலில் சிலைகளை வைத்துக்கொண்டு பிரார்த்தனை செய்வது போல புத்தர் சிலையை வைத்துக்கொண்டு பிரார்த்தனை செய்யும் பௌத்தர்கள் தான் இதை இப்படி செய்கிறார்கள். அது ஒன்றும் பிழை என்றும் சொல்ல முடியாது. ஆனால் அங்கே தர்மம் இருக்கிறதா, சத்தியம் இருக்கிறதா என்று பார்த்தால் அங்கே தர்மம் இல்லை. சத்திய தர்மம் என்பது அங்கே கிடையாது. அப்போ வெளிப்புறத்தில் புத்தர் பிறந்த நாள், புத்த சுபாவம் அடைந்த நாள், பரிநிர்வாணம் அடைந்த நாள் என்று இந்த வெசாக் போய தினத்தை வெகு விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். அப்போ இது வெளிப்புறத்தை வெளி உலகம் உண்மை என நம்பி, எல்லா உலகமும் உண்மை என நம்பி மற்றைய மதத்தவரைப் போல இன்றைய பௌத்த மதத்தவரும் இதை செய்து கொண்டிருக்கிறார். இப்போ இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், இதே போல் பௌத்த மதம், இந்த பௌத்த மதத்தவர்களும் இதை செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ அது கோயிலில் பூஜைகளை, சிலைகளை வைத்து பூஜைகளை செய்வது போல இவர்களுடைய செயல்பாடும் இதுவாகத்தான் இருக்கிறது. அப்போ இங்கே உண்மையான சத்திய தர்மம் என்பது அங்கே கிடையாது. அப்போ நாங்கள் பார்க்க வேண்டியதுதான் உண்மையான சத்திய தர்மம் எங்கே இருக்கிறது. எங்களுக்கு தேவை சத்தியம். இந்த உலகத்துக்கு இன்றைக்கு தேவைப்படுவது சத்தியம். போலியானது கிடையாது, பொய்யானது கிடையாது. அப்போது சத்தியத்தை நாங்கள் தேடி விமர்சித்து பார்க்கும்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறும் இந்த யோ தம்மம் பசதி சோ மம் பசதி என்கிற தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்பார். தர்மத்தை காண்பவர் தான் புத்தரை காண்பார் என்றால் அப்போ நாங்கள் தர்மத்தை தான் காண வேண்டும், சத்தியத்தை தான் நாங்கள் காண வேண்டும். சத்தியத்தை கண்டால்தான் எங்களுக்கு புத்தர் தெரிவார். அப்போ புத்தர் என்றால் ஒருவரா? இல்லை. ஒரு கடவுளோ இறைவனோ ஆண்டவனோ அல்லாவோ ஒரு மனிதனோ பிராமணரோ பிரம்மாவோ யாருமே கிடையாது புத்தர் என்றால். அப்போது யாருமே இல்லை என்றால் அப்போது ஒரு நபரும் இல்லை, ஒரு உயிரும் அல்ல. அப்போ அங்கே ஒரு நபர் ஒரு உயிர் என்ற துஷ்டியிலிருந்து மீண்ட சுபாவம் தான் புத்த சுபாவம். அப்போ புத்த சுபாவத்தை அடைந்த போது அங்கே ஒருவர் கிடையாது, அங்கே அப்படி ஒருத்தர் இல்லை. அப்போ சித்தார்த்த உடல் அல்ல புத்தர், சித்தார்த்த உடம்பு அல்ல புத்தர். புத்த சுபாவம் அடையும் போது இந்த சத்தியத்தை தான் உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைகிறார். அப்போ சத்தியத்தை உணர்ந்து பிரத்யக்ஷம் அடையும் போது புத்த சுபாவம் அடைகிறார். புத்த சுபாவத்துக்குள் ஒருவர் கிடையாது. அப்போது நபர் உயிர் என்ற துஷ்டியிலிருந்து மீண்ட சுபாவம் தான் புத்தர். அப்போது இந்த துஷ்டியிலிருந்து மீண்ட போது புத்த சுபாவம் அடைகிறார் என்றால் அப்போ அங்கே ஒருவர் கிடையாது, அங்கே ஒருத்தர் இல்லை. அப்போது இந்த மரம் போல், காற்றை போல், இந்த ஆகாயம் போல் இந்த செடியை போல இந்த சுபாவ தர்மமும் அவரும் ஒன்று தான். அப்போ அங்கே இருவர் கிடையாது. புத்த சுபாவம் அடைந்ததன் பிறகு சுபாவ தர்மம் வேறு, இங்கே ஒருவர் புத்தர் என்று ஒருவர் இருக்கிறார் என்று ரெண்டு கிடையாது, எல்லாமே ஒன்று தான். அது ஒன்னஸ் என்கிற புத்த சுபாவம், அது சுபாவ தர்மமும் புத்த சுபாவமும் எல்லாம் ஒன்று தான். அப்போது இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளாத ஒருவர் வெளிப்புறத்தில் புத்தர் பிறந்த நாள், புத்த சுபாவம் அடைந்த நாள், பரிநிர்வாணம் அடைந்த நாள் என்று கொண்டாடும் இந்த கொண்டாட்டம் என்பது சத்தியத்தை உள்வாங்கிக் கொள்ளாதவர் கொண்டாடும் கொண்டாட்டமாகத்தான் இருக்கிறது. சத்திய தர்மம் என்ன அப்படின்னு தெரியாமல் இது எதிர்காலத்தில் இறந்த காலத்தில் இப்படி ஒரு சம்பவம் இருந்தது, இப்படியான சம்பவங்கள் இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த கதைகளை, கற்பனை கதைகளை வளர்த்து அந்த கற்பனை கதைகளை பேசிக்கொண்டு கற்பனையில் வாழும் மனிதர்கள் இந்த வெசாக் தினத்தை கொண்டாடுகிறார்கள். அப்போது அதுவும் ஒரு வழியில் ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் பௌத்தத்தை தர்மத்தை கையாள்வதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறதே தவிர, ஆனால் அது அங்கே உண்மை கிடையாது. அதை உண்மையாக இருந்தது என்று முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் ஆரம்ப கட்டத்தில் இது ஒரு மனிதனுக்கு தேவைதான். அப்போ அங்கே இருந்து தான் சத்தியத்தை அவர் தேடணும். அப்போ சத்தியத்தை தேடி கண்டுபிடிக்கும் போது அப்போ எல்லாமே மாயை, எல்லாமே கற்பனை. அப்போது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று இங்கே ஒன்று கிடையாது. அப்போ அந்த நொடிக்குள் விழித்து கொள்ளுகிறார். சத்தியத்தை உள்வாங்கிக் கொள்பவர், சத்தியத்தை காண்பவர், சத்தியத்தை உணர்ந்து பிரத்யக்ஷம் அடையும் போது நொடிக்குள் விழித்து கொள்ளுகிறார். இப்போ நொடி என்பது அதுவும் உண்மை கிடையாது. இந்த நொடி என்பது ஒரு வார்த்தைக்கு நாங்கள் சொல்கிறோமே தவிர அப்படி ஒன்றும் கிடையாது. அதுதான் புத்த சுபாவம். இந்த நொடிக்குள் விழித்து கொள்கிறார் என்றால் அங்கே தான் இருக்கிறது புத்த சுபாவம். அப்போ இது 4 நிலைகளுக்கும் அப்பாற்பட்டது. 4 நிலைகள் என்றால் நிற்பது, நடப்பது, இருப்பது, படுப்பது என்று 4 நிலைகளுக்கும் அப்பாற்பட்டது. சமத்த தியானத்தை மேற்கொள்வதைப் போல இந்த மெடிடேஷனை செய்து ஒரு நிலையில் உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு தியானம் பண்ணுறதை போல் ஒரு சமத்த தியானம் செய்வது அல்ல. இந்த புத்த சுபாவம் அடையும் போது அவர் எல்லா நிலைகளிலும் இந்த ஏதும் இல்லை ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணரும் போது அவர் புத்த சுபாவம் அடைகிறார். புத்த சுபாவத்துக்குள் எல்லா நிலைகளும் ஒரே நிலைதான். நின்றாலும் சரி, நடந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, படுத்தாலும் சரி, அங்கே அதிர்வு என்பது கிடையாது. அதிர்வற்ற சுபாவம் இதுதான் புத்த சுபாவம். அப்போ அந்த நொடிக்குள் விழித்து கொண்டவர் பகவான் புத்தரின் சத்திய தர்மத்தை கேட்டு அந்த சத்திய தர்மத்தை உணர்ந்து புரிந்து உள்வாங்கி கொண்டு பிரத்யக்ஷம் அடையும் போது அவர் நொடிக்குள் விழித்து கொள்கிறார். அவர் நொடிக்குள் விழித்து கொண்டவர் இந்த சன சம்பத் என்கிற இந்த சன என்கிற இந்த நொடிக்குள் தான் அவர் விழித்து கொள்கிறார். அவர் நொடிக்குள் விழித்து கொண்டபோது மூன்று காலங்கள் அவருக்கு உண்மையாகாது. மூன்று காலங்கள் உண்மை இல்லை என்றால் அப்போ இதுதான் அந்த எல்லாம் ஒரே நாளில் தான் நடந்தது என்று இன்றைக்கு பௌத்தர்கள் சொல்கிறார்கள். அதாவது பிறந்தது, புத்த சுபாவம் அடைந்தது, பரிநிர்வாணம் அடைந்தது என்று மூன்று காலங்களுக்கு போட்டு சொல்லும் இந்த ஒரே நாள் என்பது இந்த நொடியைத்தான் கூறுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இது தெரியாது. அப்போ நொடிக்குள் விழித்து கொண்டவருக்கு தான் இந்த சத்திய தர்மத்தை புரிந்து உணர்ந்தவருக்கு தான் இந்த கதையின் அர்த்தம் தெரிகிறது. இதன் பகவான் புத்தர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்ற சத்தியத்தை அவரால் தான் உணர முடிகிறது. ஒரு நொடிக்குள் விழித்து கொண்டவருக்கு மூன்று காலங்கள் உண்மை இல்லை என்றால் அப்போ இந்த நொடியில் தான் அவர் புத்தர் பிறந்தார், இந்த நொடியில் தான் புத்த சுபாவம் அடைந்தார், இந்த நொடியில் தான் பரிநிர்வாணம் அடைந்தார். அப்போ அதற்கு மூன்று காலங்கள் இல்லை. அப்போ அதுதான் இன்றைய வெசாக் தினத்தில் கொண்டாடும் இந்த பௌத்தர்கள் கொண்டாடும் இந்த வெசாக் தினத்தில் போய தினத்தில் பிறந்தது, புத்த சுபாவம் அடைந்தது, பரிநிர்வாணம் அடைந்தது ஒரே தினத்தில் தான் என்று இந்த வெசாக் தினத்தை கொண்டாடுகிறார்கள். ஆனால் சத்திய தர்மத்தை கேட்டு புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடையும் போது எல்லா காலங்களிலிருந்தும் என்று இந்த நொடிக்குள் விழித்து கொள்ளுகிறார். அப்போது இந்த நொடியில் தான் அப்போது புத்தர் பிறந்தார். அப்போ இந்த நொடியில் தான் புத்தர் புத்த சுபாவம் அடைந்தார். அப்போ இந்த நொடியில் தான் பரிநிர்வாணம் அடைந்தார். அப்போ அந்த நொடியை தவிர இங்கே காலங்கள் கிடையாது. அப்போ இதுதான் அக்காலிக்கோ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அக்காலிக்கோ என்றால் காலங்களுக்கு இதை போட முடியாது. மூன்று காலங்கள் உண்மை என நம்பினால் அவர் மித்யா துஷ்டி, அவர் சம்மா துஷ்டி அல்ல. அப்போ சம்மா துஷ்டிக்கு வந்தவருக்கு, சம்மா துஷ்டியை சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவருக்கு மூன்று காலங்கள் உண்மையாகாது. மூன்று காலங்களை வென்றபோது அவர் மூன்று உலகத்தையும் வெல்கிறார். காம ரூப அரூப என்கிற மூன்று உலகத்தையும் வென்று ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடையும் போது அவர் அந்த நொடிக்குள் விழித்துக் கொள்கிறார். அவர் நொடி என்பதும் உண்மை கிடையாது. நொடி என்பதும் உண்மை கிடையாது என்றால் அப்போ அந்த குழந்தையைப் போல பிறந்த பிஞ்சு குழந்தைக்கு ஏதாவது எங்கேயாவது இருக்குதா? இல்லை. பிறந்த பிஞ்சு குழந்தைக்கு எதுவும் இல்லை, எங்கேயும் இல்லை, ஒன்றும் இல்லை. கண்களுக்கு வர்ணம் தெரியுது, காதுக்கு சத்தம் கேட்குது, மூக்குக்கு வாசனை உணருது, நாக்குக்கு சுவையை உணருது, உடலுக்கு குளிர் உஷ்ணம் எல்லாம் உணருது. அப்போ சென்சார்கள் இயங்குது. ஆனால் அங்கே மனம் ஒன்று கிடையாது. மனம் வந்து பிரபாஸ்பரம், மனம் வந்து தூய்மை அடைந்த சுபாவம். அப்போ தூய்மையான மனதில் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ தூய்மையான மனதில் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லைன்னா அப்போ அங்கே மூன்று காலங்கள் இருக்கா? இல்லை, மூன்று காலங்கள் என்றும் என்பது கிடையாது. அந்த குழந்தைக்கு இந்த நொடி மட்டும்தான். அந்த நொடியில் குழந்தை இருக்கா? நொடியிலையும் குழந்தை என்பது அங்கே இல்லை. இப்போ இதுதான் புத்த சுபாவம். அந்த பிஞ்சு குழந்தையைப் போல பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கும் இந்த சத்திய தர்மமானதை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடையும் போது அவர் அந்த பிறந்த பிஞ்சு குழந்தையைப் போல பிரபாஸ்பரமான நிலைக்கு வருகிறார். அங்கே மனம் தூய்மை அடைகிறது, பரிசுத்த நிலையை அடைகிறது. பரிசுத்தமான தூய்மையை அடைந்ததன் பிறகு அங்கே ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ நொடிக்குள் விழித்து கொண்டவருக்கு மூன்று காலங்கள் உண்மை கிடையாது. அந்த பிறந்த பிஞ்சு குழந்தையைப் போல பிரகாசம் அளிப்பார். அவரிடமிருந்து யாருக்காவது எங்கேயாவது எப்போவாவது தீங்கு ஒன்று நடக்குமா? நடக்கவே நடக்காது. அப்படி ஒன்று நடக்கவே நடக்காது. ஏன்? அவர்கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. யாரையும் பழி வாங்கணும், யார் கூடயும் போட்டி போடணும், பொறாமைப்படணும் அப்படின்ற எண்ணம் அவரிடம் கிடையாது. எண்ணங்களிலிருந்து மீண்டவர், எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்தவர், லிபரேஷன் ஆஃப் மைண்ட் என்கிற விடுதலை அடைந்த சுபாவம். அப்போ மைண்டில் அவரில் மைண்டிலிருந்து விடுதலை அடைந்து விட்டார். மைண்ட் என்பது எண்ணங்கள் வந்தாலும் போனாலும் அதற்கு வேல்யூ கிடையாது, அதற்கு மதிப்பு கிடையாது. அப்போ மதிப்பும் வேல்யூவும் இல்லைன்னா அங்கே பெருமதியும் இல்லைன்னு சொன்னால் அப்போது தீ அணைந்த சுபாவம். இதுதான் ராக தேச மோக என்ற தீ அணைந்த சுபாவம். தீ அணைந்து விட்டால் அங்கே பிறந்த குழந்தையைப் போல, பிறந்த பிஞ்சு குழந்தையைப் போல அப்போது அங்கே ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த பிறந்த குழந்தை எவ்வளோ சிரித்து கொண்டு எவ்வளோ இனிமையாக இருக்கும், அழகாக இருக்கும். அதே போல் இவர் சிரித்து அழகாக மென்மையாக மலரை போல அந்த மலரை போல பிரகாசமளிப்பார், அழகாக இருப்பார், ஆனந்தமாக இருப்பார், சுவையில் இருப்பார். அந்த சுவை தான் நிர்வாண சுவை. அதான் ஏத்தாங் சாந்தங் ஏத்தாங் பிரணீதங் யதிதங் சப்ப சங்கார சமத்தோ. அந்த சாந்தமான புனிதமான இனிமையான சுவையில் இருப்பார். அவர் எல்லாத்தையும் கைவிட்டுட்டாலும், கைவிடுவது என்பது வந்து கையால் விடுவதல்ல, மனதிலிருந்து விடுவது. மனதிலிருந்து விட்டவர், மனதின் எண்ணங்களுக்கு வேல்யூ இல்லை. ஆனால் அவருக்கு கண்களுக்கு வர்ணம் தெரியும், காதுக்கு கேட்கும், மூக்குக்கு வாசனை உணரும், நாக்குக்கு சுவையை உணரும், உடலுக்கு குளிர் உஷ்ணம் இவையெல்லாம் உணரக்கூடியதாக தான் இருக்கும். ஆனால் அவர் எதிலேயுமே அவர் இல்லை, எல்லாத்திலிருந்தும் விடுதலை அடைந்து விட்டார். ஆனால் அவர் வழக்கம் போல செயல்படுவார், வழக்கம் போல எல்லா காரியங்களும் ஈடுபடுவார். அம்மா என்பவர் அம்மா இவர் தான் என்று அவருக்கு தெரியும். அப்போ அம்மா அவருக்கு அவர் செய்ய வேண்டியதை அவர் செய்வார், கடமையை செய்வார், கடமையிலிருந்து மீள மாட்டார். அப்போது அப்பா என்றால் அப்பாவுக்கு தேவையானதை அவர் செய்வார். அப்பாவுக்கு தேவையான கடமையிலிருந்து அவர் விடுதலை அடைய மாட்டார். அப்பாவுக்கு தேவையானதை செய்வார். அப்போ அப்பாவுக்கு தேவையானதை செய்தாலும் அங்கே அப்பாவை பிடித்து கொண்டு இல்லை அவர் இருக்கிறார், அம்மாவை பிடித்து கொண்டு அல்ல அவர் இருக்கிறார். அப்போ பிடிப்பிலிருந்து விடுதலை அடைந்து விட்ட பகவான் புத்தரின் பிள்ளை இவர் தான். அப்போ எந்த ஒரு பிடியிலும் அவர் இல்லை, எல்லா பிடிகளிலிருந்தும் விடுதலை அடைந்தவர் சுத்தவத் ஆரிய ஸ்ராவகர் இவர் தான். அப்போது இவர் தான் உண்மையான பிக்ஷு, இவர்தான் உண்மையான பௌத்தர், இவர்தான் பவ நிரோதைக்கு வந்தவர். பவகாமி கிடையாது இவர். பவகாமியில் உள்ள பௌத்தர் தான் இன்றைக்கு பௌத்த மதத்தை வழிபட்டு கொண்டு போய் கொண்டிருக்காங்க. ஆனால் உண்மையான பௌத்தத்தை சந்தித்த, உண்மையான சத்தியத்தை சந்தித்தவர் தான் பகவான் புத்தர் கூறிய பௌத்தர். அவர் தர்மத்துக்குள் இருப்பவர், சத்தியத்துக்குள் இருப்பவர், சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர். அப்போது அவர்தான் உண்மையான பௌத்தர், இவர் தான் உண்மையான பிக்ஷு. அப்போ இவர் வந்து தோற்றத்தில் பௌத்தர் கிடையாது. தோற்றத்தில் ஒரு காவி உடையை அணிந்து கொண்டு தலையை மொட்டையை போட்டுக்கொண்டு உலகத்துக்கு தன்னை ஒரு பிக்ஷுவை போல அடையாளம் காட்டும் ஒரு நடிகர் கிடையாது. அவர் உண்மையான பிக்ஷு, உண்மையான பௌத்தர். அப்போ இன்றைக்கு உலகத்தில் நடிகர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அப்போ அங்கே உள ரீதியிலான மாற்றம் இல்லை, உள ரீதியிலான முன்னேற்றம் இல்லை. அப்போது அங்கே எல்லாமே வெத்து வெத்து வேஸ்ட்டாக தான் இருக்குது. அப்போது அது அல்ல உண்மையான பௌத்தம். உண்மையான பௌத்தம் என்பது சத்தியத்தை புரிந்து உணரும் போது அங்கே மனமாற்றம், உள ரீதியில் அந்த முன்னேற்றம் அடைகிறார் அவர். அங்கே தான் உண்மையான பௌத்தம் இருக்கிறது, அதுதான் உண்மையான பிக்ஷு. அப்போ அவரிடமிருந்து எங்கேயும் எப்போவுமே யாருக்கும் எந்த ஒரு தீங்குமே நடக்காது. அப்போ அவரிடமிருந்து மற்றவருக்கு கருணை தான் வரும், மற்றவருக்கு நல்லது தான் நடக்கும். அப்போ இதுதான் இன்றைய உலகத்துக்கு இதுதான் இன்றைக்கு தேவைப்படுகிறது. இப்போ இது இல்லாதனால தான் இன்றைக்கு உலகமே கொந்தளிக்கிறது. எங்கே பார்த்தாலும் யுத்தம், போர், போட்டி, பொறாமை, பழிவாங்கல் எல்லாமே நடக்குது. ஏன்? மனதுனால, மனசுனால. மனதுக்கு அடிமையாகி போய் கொண்டு இருக்கும் மனிதன் அவரை வெல்ல, அவரை கீழே தள்ளி நான் மேலே வரணும் அப்படின்ற எண்ணங்கள் வந்து குவிந்து அதை இன்றைக்கு உலகத்தில் பரவி திரிந்து உலகத்தில் போர் நடக்குது, யுத்தம் நடக்குது. ஏன்? மனதுக்கு அடிமையாகி போகிறனால. அப்போ மனதை வென்று விட்டால் இவ எங்கேயுமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையே. மனதை வென்றவருக்கு உலகத்தை வெல்கிறார். உலகத்தை வென்றதன் பிறகு அவருக்கு இது எங்கேயாவது ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்லையே. அப்போ அவர் சாந்தமான இனிமையான சுவையில் அல்லவா வீட்டில் இருக்கிறார். அப்போ இதுதானே புத்த தர்மம். இந்த புத்த தர்மத்தை உள்வாங்கி கொண்டால் அங்கே சாந்தமான இனிமையான சுவை தானே இருக்குது. எது இருந்தாலும் ஒன்று தான், எது இல்லைனாலும் ஒன்று தானே. அப்போ இதை புரிஞ்சு கொண்டால் அப்போ உலகமே சாந்தமான இனிமையான சுவையில் இருக்குமே. அப்போ எங்கேயாவது யுத்தம் நடக்குமா? எங்கேயாவது போட்டி பொறாமை நடக்குமா? பழிவாங்கல் நடக்குமா? அப்போ அப்படி ஒன்றும் இல்லாட்டி இந்த உலகமே சொர்க்க பூமி ஆகுமே. அதற்காகத்தானே பகவான் புத்தர் அவர்கள் இந்த மனிதர்கள் எவ்வளோ துன்பத்தில் இருக்கிறார்கள், இந்த மனிதன் எவ்வளோ கொடுமையான துன்பத்தில் மூழ்கி இருக்கிறார். அப்போ இந்த கொடுமையிலிருந்து அவரை மீளச் செய்யத்தானே பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்தார். அப்போ அந்த சத்தியத்தை நாங்களும் கேட்டு நீங்களும் கேட்டு இந்த வழிக்கு நடைமுறையில் வந்து நீங்கள் கையாண்டு பார்த்தீங்க சொன்னால், இது ஒரு கற்பனை கதை கிடையாது. இது நடைமுறையில் சத்தியத்தை கையாளக்கூடியது, உங்களால் இதை புரிந்து உணரக்கூடியது. அப்போ இதை நீங்கள் இதை கேட்டு நடைமுறையில் கையாண்டு பார்த்தீங்க சொன்னால் உங்களுக்கும் இந்த சுபாவத்தை அடைய முடியுமே, இந்த நிலையை அடைய முடியுமே. அப்போ இந்த நிலைக்கு வந்ததன் பிறகு இங்கே தானே இப்போ புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைவதென்பது வெளிப்புறத்தில் அல்ல, வேறு விகாரைகளை அமைப்பதில் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடையாது. அசிதிசி மகா தானத்தை கொடுத்தாலும் அங்கே புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடையாது. அசிதிசி தானத்தை மகாதானத்தை கொடுத்தார் மல்லிகா தேவி பகவான் புத்தர் அவர்களுக்கு. ஆனால் அவர் போனது துன்பத்துக்கே. அவருக்கு சொர்க்கம் கூட கிடையாது, அவருக்கு உரித்தானது நரகம்தான். காரணம் என்னென்னா, தர்மத்தை காணலை, அவர் சத்தியத்தை காணலை.
வெளிப்புறத்தில் புத்தரை கண்டார். அப்போ வெளிப்புறத்தில் தானத்தை கொடுத்தார். அசிதிசி மகாதானம். அதை அசிதிசி மகாதானம் என்பது இந்த உலகத்தில் யாராலும் கொடுக்க முடியாதது. அப்படி ஒரு தானத்தை, சிறப்பான ஒரு தானத்தை கொடுத்தார் புத்தருக்கு. ஆனால் அவர் தர்மத்தை காணாதனால அவர் போனது துன்பத்துக்கு. அப்போது இப்படியான தானத்தை கொடுத்தாலும் வேலை இல்லை. இன்னைக்கு உலகத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க தானம், இதுதான் தானம், இதுதான் தர்மம்னு சொல்லி. ஆனால் எவ்வளவு தான் எப்படி கொடுத்து, எவ்வளவு கொடுத்தாலும், எப்படி எப்படியெல்லாம் கொடுத்தாலும் நீங்கள் சத்தியத்துக்குள் வராட்டி, உண்மையை புரிந்து உணராட்டி உங்களுக்கு இருப்பது துன்பம் மட்டுமே. உங்களுக்கு உரித்தானது வெறும் துன்பம் மட்டுமே. அப்போ நீங்கள் இந்த துன்பத்திலிருந்து மீளணும், அந்த சத்தியத்துக்கு வரணும், உண்மையை உணரணும். அப்போது வெளிப்புறத்தில் வேறு விகாரைகளை அமைத்தாலும் அதிலும் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடையாது. அசோக மகாராஜா மன்னன், மகா மன்னன் 84,000 வேறு விகாரைகளை அமைத்தார் இந்த புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடையணும் என்பதற்காக. உண்மையாகவே அது நடந்ததா? இல்லை, அப்படி ஒன்று நடக்கலை. காரணம் என்னென்னா, புத்த சாசனத்தை வெளிப்புறத்தில் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடையாது. அது உல ரீதியிலான மாற்றம் பெறணும், உல ரீதியில முன்னேற்றம் அடையணும். புத்த சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்த சத்திய தர்மத்தை அவர் புரிந்து உணரணும். உணரும் போது அவர் 3 காலங்கள் அவருக்கு உண்மையாகாது. இப்போ நொடிக்குள் விழித்து கொள்வார். அப்போ இங்கே தான் மனமாற்றம், இங்கே தான் உல ரீதியிலான முன்னேற்றம். அப்போ அங்கே தான் உண்மையான புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. அப்போ இந்த புத்த சாசனம் மறுமலர்ச்சியை அடைவதற்காகத்தான் நாங்கள் இந்த சத்திய தர்மத்தை போதனை செய்கிறோம். அப்போ நீங்களும் கேட்டு இதை புரிந்து உணர்ந்தீங்க சொன்னால் அப்போ அங்கே தான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. அப்போ மனதில் எண்ணங்களில் நாங்கள் மூழ்கி இருக்கிறோம். அப்போ எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்து விட்டால் மனதை வெல்வோம், உலகை வெல்வோம். அப்போ இங்கே தான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. அப்போ அதுதான் உண்மையான வெசாக் தினம். வெசாக் தினம் என்பது வெசாக் போய தினம் அல்ல, இந்த நொடியில் தான் இருக்கிறது. சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் இந்த நொடிக்குள் விழித்து கொள்கிறார். அப்போ அவருக்கு எல்லா நேரமும் இந்த நேரம் மட்டும்தான், இந்த நொடி மட்டும்தான். அப்போ அங்கே பிறப்பு, புத்த சுபாவம் அடைதல், பரிநிர்வாணம் அடைவது என்பது எல்லாமே இந்த நொடியில் தான் நடக்கிறது. இந்த நொடிக்குள் தான் எல்லாமே இருக்குது. நொடியை தவிர ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ நொடி என்பதும் உண்மை கிடையாது. அப்போ நொடி என்பதும் உண்மை இல்லை என்றால் அப்போ சென்சர்கள் இயங்குது.
கண்களுக்கு தெரியுது, காதுக்கு கேட்குது, மூக்குக்கு உணரக்கூடியதாக இருக்குது, நாக்குக்கு உணரக்கூடியதாக இருக்குது, உடலுக்கும் உணரக்கூடியதாக இருக்குது, மனதுக்கும் எண்ணங்கள் வருது போகுது. அப்போது சலாயத்தன லோகோ லோகோ சலாயத்தன நிரோதோ நிப்பானோ, இந்த 6 உற்பத்தி நிலையங்களிலிருந்து நாங்கள் விடுதலை அடைந்து விட்டால் நிர்வாணம் அடைவோம் என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ 6 உற்பத்தி நிலையங்களிலிருந்து நாங்கள் விடுதலை அடைந்து விட்டால், அப்போ கண்களுக்கு தெரிவது போல் காதுக்கு கேட்குது, மூக்குக்கு உணருது, அப்போ இதே போல் மனதுக்கு எண்ணங்கள் வருது போகுது. ஆனால் இது எங்கேயும் இதில் வேலி ஒன்று கிடையாது, மதிப்பு ஒன்று இல்லை. கண்களுக்கு தெரிவது வெளியில் இல்லாதது போல் மனதுக்கு வரும் எண்ணங்களிலும் உண்மை கிடையாது. அப்போ அது வருது போகுது. அப்போது அது எல்லாத்தையும் புரிந்து உணர்ந்து சத்தியத்தை உணர்ந்தவருக்கு இந்த நொடியில் விழித்து கொள்ளுகிறார். அப்போது வழக்கம் போல் சென்சர்கள் இயங்குது, ஆனால் அதற்கு மதிப்பும் இல்லை, வேலையும் இல்லை, பெருமதியும் இல்லைன்னா அப்போது எல்லாமே செயலிழக்கப்படுகிறது. எல்லாமே செயலிழக்கப்பட்டு விட்டால் அப்போ வழக்கம் போல் செயல்பட்டாலும், வழக்கம் போல் அவர் கதைத்தாலும், வழக்கம் போல் எல்லா தொழில் செய்தாலும், வியாபாரம் செய்தாலும், எதை செய்தாலும், ஆனால் எந்த இடத்திலும் அவர் இல்லை என்றால் அப்போ நொடிக்குள் தான் அவர் இருக்கிறார். அப்போ நொடிக்குள் விழித்து கொண்டவருக்கு 3 காலங்கள் உண்மை இல்லை என்றால், அப்போ அவர் சத்தியத்தை புரிந்து உணர்ந்த சுருத்தவத் ஆரிய ஸ்ராவகர் இவர்தான் புத்தரின் பிள்ளை. அப்போ இவர்தான் போற்றக்கூடியவர், இவரை வணங்குதலுக்கு உரியவர் இவர்தான். வணங்கி வணங்கி போகும் மனிதர் கிடையாது இவர், வணங்குதலுக்கு உரித்த மகா முனிவர் இவர்தான் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இவர்தான் பகவான் புத்தரின் பிள்ளை, இவர்தான் ஸ்ராவக புத்த என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ இந்த சத்திய தர்மத்தை நீங்களும் கேட்டு புரிந்து உணர இந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். தெருவன் சரணம்.